இப்போ நம்ம கார்த்திக் இருந்துகிட்டு இந்த அஞ்சலியை கூட்டிட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. அதாவது இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே போயிட்டுருக்காரு, எதுக்காக போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையும் மீறி எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா போகிற வழியிலேயே இந்த கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்ப முடியாதா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமியும் இலக்கியாவையும் பார்க்க விடாமல் தடுக்க முடியாதா அப்படின்றதுக்காக தான் அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி ரொம்பவே சர்ப்ரைஸாக ஃபீல் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூடவே வந்துட்டுருக்காங்க. இப்போது நேராக போயிட்டு நம்ம கௌதம் வீட்டுக்கிட்ட போனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை. அதனால் நம்ம அத்தை கொடுத்த அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸை நம்ம மாற்றி மாற்றி வழி சொல்லி வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போது பயங்கரமாக பிளான் பண்ணுறான். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இலக்கியாவே நம்ம கார்த்திக் முன்னாடி வந்து நிற்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது கார்த்திக் இருந்துட்டு அண்ணி இங்கே தான் எங்கேயும் உங்கள் வீடு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க அப்படி இப்படின்றமா வந்து சொல்லும்போது கடைசியில் யார் சொன்னா, அஞ்சலியா சொன்னா அப்படின்றமா வந்து கேட்டு அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா வசமாக சிக்க வச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு அடுத்ததா அதாவது யாரை வேணாலும் தடுத்து நிறுத்திடலாம், இந்த மகேஷ் வந்து மிரட்டுறான்னு சொல்லிட்டு மகேஷை கூட வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறதுக்காக பிளான் பண்ணிட்டான். ஆனால் கார்த்திக் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறதா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான சர்ப்ரைஸே இந்த அஞ்சலி தான் கார்த்திக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் போயிடுச்சு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது அஞ்சலி நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக அட்ரஸ் மேப்பை பார்த்து வரையா இல்லையா, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீ மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க, உண்மையான இடத்துக்கு தான் வருமா இல்லையா, நீ சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி நல்லா வைய ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் இருந்துட்டு ஒரு கட்டத்தில் காரை ஒரு இடத்துல நிப்பாட்ட ஆரம்பிச்சுறாங்க. அந்த அட்ரஸையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த அஞ்சலி இருந்துட்டு மாற்றிட்டான். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அப்பாடா இந்த கார்த்திக் இருந்துட்டு இப்போ ரொம்ப டயர்ட் ஆகிட்டான், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கௌதம் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தேடி அலையவே மாட்டான், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகலான்னு தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்துட்டு நம்ம தேடி தேடி களைச்சி போயிட்டோம், போயிட்டு அம்மாவையே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறதுக்கு நம்ம கார்த்திக் கரெக்டாக சொல்கிறாரு. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது அது அவங்க டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழி. இப்போது ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கும்போது தான் இப்போது நம்ம கார்த்திக் வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல் என்ன கார்த்திக் இங்க அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியாவும் வந்து கேட்குறாங்க. அண்ணி எங்கே அண்ணி உங்கள் வீடு இருக்குது, நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை தேடி அலைஞ்சிட்ருக்கோம், ஆனால் இங்கே என்னடான்னா எல்லா இடத்தும் சுற்றி சுற்றி பார்த்துட்டோம், ஆனால் வீடு இருக்கிற மாதிரியே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இப்போது நம்ம இலக்கியாவுக்கு தெளிவாக புரிஞ்சு போச்சு, நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தெரியல அப்படின்னா அஞ்சலி தான் இவ்வளோ நேரமாக சுத்த வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே நின்றுட்டு இருந்ததா கௌதம் சொன்னார். அப்போது இது எல்லாமே அஞ்சலியோட செட்டப் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன கார்த்திக் அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து வீட்டில் கௌதம் கிட்ட சைன் வாங்கிட்டு போயிருக்கா, நீயும் வீட்டுக்கு வெளியே தான் நின்றுட்டு இருந்திருக்க, அப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வீட்டு அட்ரஸ் தெரியலன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற, என்ன ட்ராமா பண்ணுறியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட கேட்டு இப்போ உண்மை எல்லாத்தையுமே சொன்னதுக்கப்புறமா இந்த அஞ்சலியை கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொளந்து எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அன்னைக்கு நீ போனது தான் கௌதம் அண்ணன் வீடு, உன் ஃப்ரெண்டு சீதா வீடு, சீதா வீடு, கீதா வீடுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்த. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. நீ போனது தான் கௌதம் அண்ணனோட வீடு அதானே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை போட்டு பொளந்து எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.